சர்வதேச கடலோர தூய்மை தினத்தையொட்டி நாகை புதிய கடற்கரையில் பல்கலைக்கழக மாணவர்களோடு தூய்மை பணியில் ஈடுபட்ட நாகை நகர்மன்ற உறுப்பினர். கடற்கரைகளை சுத்தம் செய்ய மக்களை ஊக்குவிக்கவும், உலகின் பெருங்கடல்கள் மற்றும் நீர்வழிகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இன்றைய தினம் ஆண்டுதோறும் சர்வதேச கடற்கரை தூய்மை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் நாகை புதிய கடற்கரையில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக கடல்சார் அறிவியல் துறையும் தேசிய கடல்சார் ஆராய்ச்சி மையமும் இணைந்து தூய்மை பணியில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக பேராசிரியர்கள், மாணவ மாணவிகளோடு இணைந்து நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து தூய்மை பணியில் ஈடுபட்டார். தொடர்ந்து சுத்தமான கடற்கரை நமது பெருமை, மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நாகை புதிய கடற்கரை பகுதியில் அரை கிலோ மீட்டர் தூரம் காலை முதல் தூய்மை பணியில் ஈடுபட்ட மாணவர்கள் நூற்றி ஐம்பத்து நான்கு கிலோ மக்கும் குப்பைகளையும், இருபத்தி ஏழு கிலோ மக்காத பிளாஸ்டிக் குப்பைகளையும் சேகரித்தனர். இன்று ஒரே நாளில் நாற்பது கடற்பகுதிகளில் தூய்மை பணி நடைபெறுவதாகவும், கடற்கரை தூய்மையாக இருந்தால் தான் கடல் வளம் மேம்படும் என பேராசிரியர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
மக்களிடையே வந்து அந்த விழிப்புணர்வு, அதாவது பிளாஸ்டிக் அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு அங்கங்கேயே அந்த இதை போட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அவர்கள்கிட்டையும் நம்ம வந்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இந்த கடற்கரையை வந்து நம்ம பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும். அதனுடைய அதை பாதுகாப்பாக இருந்தால் தான் பிளாஸ்டிக் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம.
வைத்திருப்பது எனது கடமையும் பொறுப்புமாகும். பொது இடங்களில் குப்பை கொட்டாமல் இருப்பதே நகர தூய்மைக்கான முதற் காரணம் என்பதை நான் நம்புகிறேன். தூய்மை பணிகளுக்கு என்னை அர்ப்பணித்துக் கொள்ள என் நேரத்தை ஒதுக்குவேன். நான் பொது இடங்களில் குப்பை கொட்ட அனுமதிக்க மாட்டேன். குப்பையை வீட்டிலேயே பிரித்து நான் பங்கேற்பதுடன் என் குடும்பத்தாரையும் சுற்றத்தாரையும் முழு ஆர்வத்துடன் பங்கேற்க ஊக்குவிப்பேன். என்னால் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு நடவடிக்கையும் என் நகரத்தை தூய்மையாக வைக்க பேருதவி செய்யும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
போ போ.
பின்னாடி வா விஜய்.